இன்னைக்கு இந்த பகுதியில பாத்தீங்கன்னா வாழை அதிகமா விளையுது, நெல் அதிகமா விளையுது. நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கடந்த ஒன்பது ஆண்டுகள் இல்லைங்க ஐயா எந்த அளவுக்கு நெல்லுக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்கன்னு பாருங்க. இரண்டாயிரத்தி பதிமூன்று பதினான்கு நம்ம ஆட்சிக்கு வரும் பொழுது நெல் ஒரு குவிண்டலுடைய குறைந்தபட்ச ஆதரவு விலை ஆயிரத்தி முன்னூத்தி பத்து ரூபாய். ஒரு குவிண்டல் நெல்லினுடைய குறைந்தபட்ச ஆதரவு விலை எம்எஸ்பி என்று சொல்வார்கள், மினிமம் சப்போர்ட் பிரைஸ். இன்னைக்கு ஒன்பது ஆண்டுகள் கழித்து இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்றுல நெல்லினுடைய குறைந்தபட்ச ஆதரவு விலையை மோடி ஐயா அறுபத்தி ஏழு சதவீதம் உயர்த்தி இருக்கின்றார். இன்னைக்கு ஒரு குவிண்டல் நெல்லினுடைய குறைந்தபட்ச ஆதரவு விலை இரண்டாயிரத்தி நூத்தி எண்பத்தி மூன்று ரூபாய். நம்ம ஆட்சிக்கு வந்த பொழுது ஆயிரத்தி முன்னூத்தி பத்து. இத்தனை நெல்லையும் நாம வாங்குறோம். இந்தியாவில விளையிற எல்லா நெல்லையும் மத்திய அரசு வாங்குது. எல்லா நெல்லை நெல்லையும் நெல் கொள்முதல் நிலையத்துல ஃபுட் கார்பரேஷன் ஆஃப் இந்தியா மூலமாக எல்லா நெல்லையும் மோடி ஐயா வாங்குறார். வாங்கின நெல் எல்லாமே திரும்பவும் ஏழை மக்களுக்கு ரேஷன் கடை மூலமாக மத்திய அரசு கொடுக்கிறார். இதை நீங்கள் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் சகோதர சகோதரிகளே. நம்முடைய மத்திய அரசு மோடி ஐயா இந்தியாவில எங்கே நெல் விளைந்தாலும் கூட சராசரியாக ஒரு கிலோ நெல்லை முப்பத்தி நான்கு ரூபாய்க்கு வாங்குறார். முப்பத்தி நான்கு ரூபாய் மத்திய அரசு காசு கொடுத்து நம்ம நெல்லை வாங்குறது ஐயா. மாநில அரசுக்கு இரண்டு ரூபாய் அனுப்பி வைக்கிறாங்க, இரண்டு ரூபாய்க்கு. அப்ப ரேஷன் கடையில இலவசமாக வரக்கூடிய அரிசியில முப்பத்தி இரண்டு ரூபாய் மோடி ஐயா போடுறாரு, இரண்டு ரூபாய் தமிழக அரசு போடுது. அப்புறம் நமக்கு ரேஷன் கடையில அரிசி கொடுக்கிறாங்க. அது கூட பாத்தீங்கன்னா தரம் குறைவாக மட்டமாக ரேஷன் அரிசியை கடத்துவதே தன்னுடைய தலையாய கடமையாக தமிழக அரசினுடைய நடவடிக்கை இருக்கு. குறைந்தபட்ச ஆதரவு விலையை அறுபத்தி ஏழு சதவீதம் உயர்த்தி நெல் விளைவிக்கக்கூடிய விவசாயிகளுக்கு விவசாயம் மூலமாக வருமானம் வர வேண்டும் என்று பாரத பிரதமர் உங்களோடு உறுதியாக இருக்கின்றார். நாம் ஆட்சிக்கு வந்த பிறகுதான் சகோதர சகோதரிகளே, விவசாய பெருமக்களே, ஒரு சிறு குறு விவசாயிக்கு யாருக்கெல்லாம் மூன்று ஏக்கருக்கு நிலம் இருக்கோ வருடத்திற்கு ஆறாயிரம் ரூபாய் ஆறாயிரம் ரூபாய் பி எம் கிசான் சம்மான் நிதி நேரடியாக உங்களுடைய வங்கி கணக்குக்கு மோடியை அனுப்பி வைக்கிறார். ஒரு வருஷத்துக்கு மூன்று தவணையாக இரண்டாயிரம் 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 என்று ஆறாயிரம் ரூபாய் அனுப்பி வைக்கிறார். விவசாய பெருமக்கள்கிட்ட கிசான் அட்டை இருக்கு. கிசான் அட்டையில கடன் வாங்கலாம். கிசான் கிரெடிட் கார்டு கேசிசி என்று சொல்வார்கள். தமிழகத்தில் மட்டுமே பதினெட்டு லட்சம் விவசாயிகள் கிசான் கிரெடிட் கார்டு வச்சிருக்கிறாங்க ஐயா. மொத்தமாக அதன் மூலமாக மத்திய அரசு தமிழக விவசாயிகளுக்கு கொடுத்திருக்கக்கூடிய கடன் மட்டுமே, விவசாய கடன் மட்டுமே நாற்பத்தி எட்டாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ஐந்து கோடி ரூபாய். இப்ப நீங்க சொல்லுங்க ஐயா, விவசாயிகளுக்கு ஆதரவாக நிற்பது மோடி ஐயாவா திமுகவா? நீங்க சொல்லுங்க. விவசாயிகளுக்கு ஆதரவாக தொடர்ச்சியாக நிற்பது நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். ஆனா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஐயா என்ன பண்றாங்க? மூச்சுக்கு முன்னூறு தடவை சொல்றாரு, நான் டெல்டாக்காரன் சொல்றாருங்களா? டெல்டாக்காரங்க நீங்க நம்புறீங்களா?
முதலமைச்சர் அவர்கள் உண்மையாலுமே டெல்டா காரனா இருந்தா யாராவது டெல்டால வயலுக்குள்ள சிவப்பு கம்பளத்தை போட்டு நடந்து பார்த்திருக்கிறீங்களா? வயலுக்குள்ள கான்கிரீட் ரோடு போட்டு நடந்து பார்த்திருக்கீங்களா? அல்லது மாட்டு பொங்கல் வைக்கிறப்ப ஒரு பொம்மை மாட்டை கொண்டு வந்து நிறுத்தி வச்சு நீவி கொடுத்து பார்த்திருக்கீங்களா? இதையெல்லாம் முதலமைச்சர் செய்யறார். இன்னும் ஒரு படி மேல போய் திருவண்ணாமலையில விவசாய பெருமக்கள் தன்னுடைய விளை நிலங்களை சிப்காட்டுக்கு கொடுக்க மாட்டேன் என்று நூத்தி இருபத்தி ஐந்து நாட்களாக போராட்டம் செய்து கொண்டிருக்கின்றார். அவங்க மேல குண்டா சட்டம் போடுறார். ஏழு விவசாயிகள் மீது குண்டா சட்டம் போடுறார். பாரதிய ஜனதா கட்சி களத்துல இறங்கிய பிறகு முதலமைச்சர் அவர் பெல்ட் அடிச்சு குண்டா சட்டத்தை வாபஸ் வாங்குறார். அதனால் விவசாயத்திற்கு எந்தவித சம்பந்தமும் இல்லாம முதலமைச்சருடைய நடவடிக்கை இருக்கு. ஆனால் டெல்டா பகுதியில் இருக்கக்கூடிய நீங்கள் யாருமே, காவேரியினுடைய படுக்கையில் இருக்கக்கூடிய நீங்கள் யாருமே திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு உங்க வாழ்க்கையில நீங்கள் வாக்களித்து விடக்கூடாது சகோதர சகோதரி. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல காவேரி பிரச்சனை எத்தனை காலமா இருந்துச்சுங்க ஐயா? உச்ச நீதிமன்ற தீர்ப்பு இரண்டாயிரத்தி ஏழு எட்டுல வந்துச்சு. ஆனா காங்கிரஸ் ஆட்சியினால ஒரு காவேரி நதிநீர் மேலாண்மை ஆணையத்தை அமைக்க முடியல. மோடி ஐயா வந்த பிறகு இரண்டாயிரத்தி பதினெட்டுல காவிரி நதிநீர் மேலாண்மை ஆணையத்தை அமைத்து எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் இரண்டாயிரத்தி பதினெட்டிலிருந்து இருபத்தி மூன்று வரை நேர நேரத்திற்கு காலம் காலத்திற்கு கர்நாடகாவிலிருந்து காவிரி தண்ணீர் ஒரு சொட்டு குறையாம வந்துச்சு. பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி, மேல மோடி ஐயா ஆட்சி, எந்த பிரச்சனையும் இல்லை. நாம் அமைச்ச பிறகு பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி மாறி காங்கிரஸ் ஆட்சி வருது. தமிழகத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி வருது. காங்கிரஸ்கார ஆட்சிக்கு வந்தோடனே பெங்களூர்ல சொல்றான், மேகதாதுல அணை கட்டுவோம், ஒரு சொட்டு தண்ணீர் கூட தமிழக மக்களுக்கு கொடுக்க மாட்டோம். இதை பார்த்தீங்கன்னா நம்முடைய முதலமைச்சர் கை கட்டி வாய்ப்பொத்தி வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கின்றார். இதே முதலமைச்சர் இந்தி கூட்டணி மீட்டிங் நடக்குது, பெங்களூர் போறார். பெங்களூர் போறதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி கர்நாடகாவுடைய முதலமைச்சர் சித்தராமையா சொல்றாரு, தமிழகத்திற்கு ஒரு சொட்டு ஒரு சொட்டு தண்ணீர் கொடுக்க மாட்டோம் என்று சொல்லிய பிறகு மீட்டிங் போறார். அன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சிக்காரங்க பாத்தீங்கன்னா எல்லாமே கருப்பு சட்டை போட்டு உட்கார்ந்தான். பெங்களூருக்கு போறீங்க, காங்கிரஸ்காரங்களை பாக்குறீங்க, முதலமைச்சரை பாக்குறீங்க, முதலமைச்சரை பார்த்து விட்டு தமிழகத்திற்கு கொடுக்க வேண்டிய தண்ணீரை திறந்து விடுங்கள் என்று வாயை திறந்து சொல்ல வேண்டும் என்று முதலமைச்சருக்கு சொல்லியும் அங்க போயிட்டு எதையும் பேசாம மோடி அவர்களை எதிர்த்து எப்படி அரசியல் செய்வது என்று பேசிவிட்டு சென்னைக்கு வர்றார். சென்னையில பத்திரிகையாளர் கேட்கிறாங்க, ஐயா பெங்களூர் வரைக்கும் போறீங்களே, தமிழ்நாட்டுக்காரங்களுக்கு நம்ம விவசாயிகளுக்கு தண்ணீரை திறந்து விட சொன்னீங்களா? அதை விட முக்கியமான விஷயம் பேசினார் அப்படிங்கிறார் முதலமைச்சர் அவர்களே. காவிரி ஆத்துல தண்ணி வர்றதை விட உங்களுக்கு முக்கியமான விஷயம் தமிழ்நாட்டுல ஏதாச்சும் இருக்கா?
கர்நாடகாக்காரன் தண்ணியை திறந்து விடுறதை விட உங்களுக்கு கர்நாடகாக்காரங்கிட்ட டி கே சிவகுமார் அவர்களிடமும் சித்தராமையா அவர்களிடம் பேசுவதற்கு முக்கியமா ஏதாச்சும் இருக்கா? அதனால் டெல்டா பகுதியில் இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளே, விவசாய பெருமக்களே, விவசாயம் நன்றாக இருக்க வேண்டும் என்று மோடி உங்களோடு நிற்கிறார், ஊக்குவிக்கிறார். ஃபார்மர் ப்ரொடியூஸ் ஆர்கனைசேஷன் எஃப் பி ஓ உருவாக்குறார். உங்க பொருட்களை சந்தைப்படுத்த வேண்டும் என்று நினைக்கின்றார். உங்க பொருட்கள் உலகம் முழுவதும் செல்லணுங்கிறார். விவசாயிகள் கஷ்டப்படக்கூடாதுன்னு வங்கி கணக்குக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுக்கிறாரு. குறைந்தபட்ச ஆதரவு விலையை உயர்த்துறார். இதையெல்லாம் மோடி அவர் பக்கம் ஒரு பக்கம் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. ஆனா தண்ணி கொடுக்க வேண்டிய முதலமைச்சர் தண்ணி கொடுக்காம டெல்டா பகுதியில் இருக்கக்கூடிய விவசாய பெருமக்களை வஞ்சித்துக் கொண்டிருக்கிறார். இன்னைக்கு அவங்க சொல்றாங்க, விவசாயத்திற்கு வந்து திமுக அரசு தான் நண்பன் அப்படின்னு. ஐயா, நீங்க எல்லாம் உரம் வாங்குறீங்க, உங்களுக்கு தெரியும். உரம் வாங்குறீங்க, யூரியா வாங்குறீங்க. யாரெல்லாம் யூரியா வாங்குறீங்க உங்களுக்கு தெரியும். மத்திய அரசு நாற்பத்தி ஐந்து கிலோ மூட்டை யூரியா இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறாங்க. இன்னைக்கு நம்ம கடைக்கு போய் ஒரு யூரியா மூட்டை வாங்குறோங்க ஐயா, நாற்பத்தஞ்சு கிலோ மூட்டை இருநூத்தி ஐம்பது ரூபாய். அந்த மூட்டையினுடைய உண்மையான விலை யாருக்கா தெரியுமாங்க ஐயா? யாராவது சொல்லுங்க பார்க்கலாம். யூரியாவுடைய உண்மையான விலை எவ்வளவுங்க ஐயா? நாற்பத்தஞ்சு கிலோ யூரியா மூட்டை இந்தியா வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்கிறது. நாற்பத்தி ஐந்து கிலோ யூரியா மூட்டையினுடைய சந்தை விலை மூன்றாயிரம் ரூபாய். மத்திய அரசு உங்களுக்கு இரண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபாய் மானியம் கொடுத்த ஒரு மூட்டைக்கு இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு ஒரு மூட்டை விவசாய பெருமக்களை கொண்டு வர்றாங்க. இந்த கணக்குப்படி பாத்தீங்கன்னா ஒரு ஹெக்டேர் விவசாயம் பண்றவங்களுக்கு மட்டுமே தொள்ளாயிரம் ரூபாய் யூரியா மானியமாக கிடைக்கிறது. நீங்க பாருங்க, தொள்ளாயிரம் ரூபாய் யூரியா மானியம், ஆறாயிரம் ரூபாய் வங்கி கணக்கு. குறைந்தபட்ச ஆதரவு விலையை மோடி ஐயா உயர்த்தி இருக்கிறாங்க. கிசான் கிரெடிட் கார்டுல ஒரு சதவீதத்திற்கு கடன் வாங்கிக் கொள்ளலாம். அந்த கடனை சரியா திருப்பி கட்டோம்னா முப்பது பைசா வட்டிக்கு கடன் கிடைக்கும். சந்தைப்படுத்துவதிலிருந்து பிரதமர் நம்மளோடு இருக்கின்றார். இயற்கை விவசாயத்தை ஊக்குவிக்கிறார். விவசாய பெருமக்கள் நன்றாக வளர வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். மோடி ஐயா எங்க? ஸ்டாலின் ஐயாக்கு மாட்டை கொண்டு வந்து நிறுத்தினீங்கன்னா மாட்டினுடைய பால் கம் காம்பிலிருந்து வருதா கொம்பிலிருந்து வருதான்னு கூட ஸ்டாலின் ஊர் மட்டும்தான் வளருது. சின்ன சின்ன ஊர்கள் தேஞ்சிக்கிட்டு இருக்கு. அதுவும் கிராமப்புறத்திலிருந்து மக்கள் வெளியேறி கொண்டிருக்கின்றார்கள். பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை விவசாயமும் கிராம அதனாலதான் பாருங்க ஐயா, விவசாயம் என்பது தமிழகத்துல கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக கீழே கீழே வந்து கொண்டிருக்கிறது. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா, இந்த பக்கம் நாம் எல்லாருமே பால் ஊத்துறோம். நாம் எல்லாமே கறவை மாடு வச்சிருக்கோம், எருமை வச்சிருக்கோம், பால் கறக்கிறோம், சொசைட்டில பால் ஊத்துறோம். அல்லது நாம் பால் ஊத்தலைன்னா கூட பால் விலைக்கு வாங்குறோம், ஆவின் பாக்கெட்டை வாங்குறோம். கடந்த ஒரு வார காலமாக தமிழக பாரதிய ஜனதா கட்சி ஆவின்ல நடக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு திருட்டுத்தனத்தை மக்கள் முன்னாடி வச்சிருக்கோம். அதாவது ஆவின்ல நீங்க பாத்தீங்கன்னா வேற வேற கலர் பாக்கெட் இருக்கும். ஆரஞ்சு பாக்கெட் இருக்கும், பச்சை பாக்கெட் இருக்கும், ஊதா பாக்கெட் இருக்கும், வேற வேற பாக்கெட் இருக்கும். ஆரஞ்சு கலர் பாக்கெட் வாங்குனீங்கன்னா ஒரு லிட்டர் அறுபது ரூபா, பச்சை கலர் பாக்கெட் வாங்குனீங்கன்னா ஒரு லிட்டர் நாற்பத்தி நாலு ரூபா. எதுக்கு அந்த டிஃபரன்ஸ் வச்சிருக்கீங்கன்னா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஆரஞ்சு கலர் பாக்கெட்னா ஆறு சதவீத கொழுப்பு, இதே நீங்க பச்சை கலர் பாக்கெட் வாங்குனீங்கன்னா நாலரை சதவீத கொழுப்பு இருக்கு. நாங்க இந்த ஆரஞ்சு கலர் பாக்கெட்டை வாங்கி சோதனை செய்து பார்த்த பொழுது ஆறு சதவீத கொழுப்பு அந்த பால்ல இல்லைங்க ஐயா, நான்கு புள்ளி ஏழு சதவீத கொழுப்பு தான் இருந்துச்சு. அப்படின்னா நாம் ஒரு அரசு நிறுவனத்தை ஆவினை நம்பி பாலை வாங்குறோம். ஆனா விவசாய பெருமக்கள் பாலை விற்கும் பொழுது டிகிரி போட்டு அதுல எவ்வளவு கொழுப்பு இருக்குன்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி தான் பணம் கொடுக்கறாங்க. ஆனா ஆவினிலிருந்து வரக்கூடிய பாலே தரம் குறைவாக இருக்கு. ஒன்று புள்ளி மூன்று சதவீதம் ஆரஞ்சு பாக்கெட்ல மட்டுமே கொழுப்பு சதவீதம் குறைஞ்சிருக்கு. இதைத்தான் பாரதிய ஜனதா கட்சி விஞ்ஞான ஊழல் திமுகவுடைய திருட்டுத்தனம்னு சொல்றோம். ஒரு சதவீத கொழுப்பு என்பது எட்டு ரூபாய்ங்க ஐயா, எட்டு ரூபா ஒரு பால் பாக்கெட்ல ஒரு சதவீத கொழுப்பு என்பது எட்டு ரூபா. ஒன்று புள்ளி மூன்று சதவீதம் குறைஞ்சிருக்குன்னா பத்துல இருந்து பதினோரு ரூபாய் ஏமாத்துறாங்க. அதனால்தான் எங்களுக்கும் பால்வளத்துறை அமைச்சருக்கும் மிகப்பெரிய விவாதம் நடந்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ஆவின, தமிழகத்தில் இருக்கக்கூடிய விவசாய பெருமக்களுக்கு துணையாக இருக்கக்கூடிய ஆவின, யாரெல்லாம் கறவை மாடும் எருமையும் வைத்திருக்கின்றார்களோ அவர்களுக்கு உற்ற தோழனாக இருக்க வேண்டிய ஆவின திராவிட முன்னேற்ற கழகம் வந்த பிறகு மொத்தமா முடிச்சிட்டாங்க.